ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
விருதுநகர் மாவட்டம் பாலவனத்தம் ஊராட்சியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடக்கும் என ஊராட்சி நிர்வாகம் அறிவித்திருந்தது. கிராம சபைக்கு மக்கள் வந்தனர். ஆனால் கிராம சபை கூட்டம் நடக்கவில்லை. மாறாக அந்த இடத்தின் அருகே வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நூறு நாள் வேலை திட்டத்தில் தொழிலாளர்களுக்கு மத்திய அரசு தர வேண்டிய சம்பள நிலுவையை வழங்க கோரி அமைச்சர் ramachandran தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தின் இடையில் பாரதிய ஜனதா நிர்வாகி meena அமைச்சர் ராமச்சந்திரனிடம் நேருக்கு நேராக சரமாரி கேள்வி கேட்டார். கிராம சபை கூட்டம் நடக்கும் இடத்தில் எதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள்? கிராம சபை இடத்தை ஏன் போராட்டக்களமாக மாற்றுகிறீர்கள்? மக்களை ஏன் திசை திருப்புகிறீர்கள் என கேள்வி கேட்டார். மத்திய அரசு முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாயை தமிழகத்துக்கு ஒதுக்கியுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஊழல் நடந்துள்ளது. அது பற்றி புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. புகாரை விசாரித்த பின் சம்பளம் வழங்குவார்கள். அதற்குள் மத்திய அரசை குறை கூறி ஒரு அமைச்சரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடலாமா? அமைச்சரே பதில் சொல்லுங்கள் என meena கேட்டார். பெண்ணின் சரமாரி கேள்விகளால் அமைச்சர் ramachandran அதிர்ச்சியில் உறைந்து போனார். ஆர்ப்பாட்டத்தை பாதியிலேயே முடித்துவிட்டு உடனடியாக அங்கிருந்து வேகமாக புறப்பட்டுச் சென்றார். இது தொடர்பாக பாரதிய ஜனதா மாநில தலைவர் annamalai வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் கிராம சபை கூட்டம் என்று கூறி பொதுமக்களை வரச் சொல்லி திமுக நடத்தும் போராட்ட நாடகத்தில் பங்கேற்க வைக்க முயற்சித்திருக்கிறார் திமுக அமைச்சர் K K S S R Ramachandran. அங்கிருந்து அருப்புக்கோட்டை வடக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா துணைத் தலைவர் சகோதரி meena இதுகுறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியதும் உடனடியாக அங்கிருந்து சென்றிருக்கிறார் அமைச்சர். கடந்த நான்கு ஆண்டுகளில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நாட்டில் அதிகபட்சமாக தமிழகத்திற்கு முப்பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்தொன்பது கோடி ரூபாய் வழங்கியுள்ளதை தமிழக மக்கள் அறிவார்கள். தமிழகத்துக்கு அதிக நிதி வழங்கப்பட்டுள்ள விவரங்களை திமுக எம்பி கனிமொழியிடம் மத்திய அமைச்சர் பார்லிமென்டில் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நிதி என்ன ஆனது என்பதை கூறாமல் மோசடி நாடகமாடிக் கொண்டிருக்கிறது திமுக. தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் திமுக ஆதரவோடு நடக்கும் மோசடிகள் குறித்து பல முறை புகார் அளித்தும் தொடர்ந்து மோசடியில் ஈடுபடும் திமுகவின் அரசியல் நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்பப் போவதில்லை என annamalai கூறியுள்ளார்.